விருந்து வைக்கிறதுக்கு எங்க இருக்குது காசு?
அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கலாம்,
ஏற்பாடு பண்ணிக்கலாம் ஏற்பாடு பண்ணிக்கலாம்னா காசு எங்க இருக்குது?
அதெல்லாம் பாத்துக்கலான்றல.
என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு கடனை உடனே வாங்கி நீங்க பாட்டுக்கு செலவு பண்ணி போடுவீங்க. பின்னாடி வா வீட்டுக்கு தான் செலவு பண்ணேன்னு என்ன பிடிச்சிக்குவீங்க. அதுக்காக தான் சொல்றேன், காசு இல்லைன்னும் போது இல்லைன்னு கம்முன்னு இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு பெரிய இது மாதிரி விருந்து வைக்கிறேன் மருந்து வைக்கிறேன் இருக்கீங்க.
யாரு அத்தனை பேர் சபையில இருக்கும்போது நான் விருந்து வைக்கலன்னா என்ன நினைப்பாங்க? மூத்த மாப்பிள்ள முறுக்கிக்கிட்டு திரியிறான், ஆனா ஒரு விருந்து கூட வைக்கல அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
நம்ம குடும்ப கஷ்டம் என்னன்னு நமக்கு தானே தெரியும். நீங்க ஏதாவது ஒரு வேலைக்கு போனா பரவாயில்ல.
என்ன என்ன சொன்ன?
இல்லைங்க, கடனை உடனே வாங்கிக்கிட்டு என்ன பண்றது? வட்டிக்காரன் தான் கேட்பான்.
யாரு எங்க அப்பா சம்பாதிச்சு வச்சிருக்கிறது. நான் வேலைக்கு போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நான் வேலைக்கு போகலன்னு தெரிஞ்சுதானே என்னை காதலிச்ச? உன்னை நல்லா தானே வச்சிருக்கேன். போடுறதுக்கு துணிமணி எல்லாம் இருக்குதானே? யார் வீட்டுல போய் கையேந்த விட்டனா?
இல்லைங்க.
யாரு என்கிட்ட காசு அது இதுன்னு பத்தி பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். நான் விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வந்து கொடுக்கறது ஆக்குற, அவ்வளவுதான். மத்தபடி வேற எதையும் என்கிட்ட பேசாத.
சரிங்க, நான் எதுவும் சொல்ல.
நான் ரெண்டு நாள் கழிச்சு விருந்து உங்க வீட்டுல சொல்லிடு.
ஆ சரிங்க, சரி சாப்பிடுங்க.
எல்லாரும் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? காசு இல்லாம நினைச்சிட்டு இருக்கியா?
சரிங்க சாப்பிடுங்க. சாப்பாடு அப்படியே இருக்கு, காயம்.
ம்
வேலை வெட்டிக்கும் போகாமல் வீட்டுக்கிட்ட அங்கிட்டும் இங்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் ஒரு பால் மாடு காசு செலவு பண்ணி வாங்கி வச்சா அந்த காசையும் வாங்கி செலவு பண்ணிடுறது. இப்போ என்ன பண்ணுறது? நகைக்கையும் இப்போ கடனை உடனே வாங்கி போட்டாச்சு. இப்போ விருந்து வைக்கிறேன்றாரு. விருந்துக்கு ஒரு கிலோ கறியை எடுத்து ஆக்க முடியும்? எம்புட்டு வேலை அது. இந்த மனுஷனுக்கு சொன்னால் புரியவும் மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
மகா மகா, ஏ என்ன அழுதுட்டா இருந்த?
இல்லை,
ஏ என்ன நடிக்கிற? அழுதுட்டு தான் இருந்த மாதிரி இருக்கு. என்னமாச்சு
ஒன்றும் இல்லை.
சொல்லு, என்ன?
இல்லை, எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ என்ன இது, இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? இன்னைக்கு தானே போனாங்க. ஷோ, முதல்ல ஃபோன் பண்ணி பேசுனியா என்ன?
பேசினேன், இருந்தாலும் எனக்கு அவங்கள பார்க்கணும் போல தோணுது.
இப்படி சொன்னா எப்படி மகா? அழாத சரியா? முதல்ல கண்ணத்தோட. இப்ப வேற மணி ஆகி போச்சு. பன்னெண்டு மணி நேரத்துல ஃபோன் பண்ணா எதுவும் நினச்சிக்குவாங்க. காலையில எந்திரிச்சோன்னே ஃபோன் பண்ணி பேசலாம் சரியா? அவ்வளோதான், இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான். அப்புறம் அங்கே விருந்து தானே, அங்கே போயிட்டு இருக்கலாம் சரியா? நீ சின்ன வயசுலேருந்து அவங்கள விட்டுட்டுலாம் எங்கேயும் போனது இல்லையா?
இல்ல, நான் அப்பா அம்மா விட்டுட்டு யார் வீட்டுக்குமே போக மாட்டேன். அவங்க கூட தான் இருப்பேன்.
சரி சரி, அல்லாத முதல்ல கண்ணத்தோட. நான் ராத்திரி நேரத்தில் அழுதுட்டு இருந்தீங்கன்னா வெளியே படுத்திருக்க அப்பா அம்மாவும் எதுவும் நினச்சிக்குவாங்க, எதுவும் பிரச்சனையா என்னமோன்னு. முதல்ல கண்ணை தொடச்சிட்டு படு, காலையில எந்திரிச்சு ஃபோன் பேசிக்கலாம் சரியா?
சரி.
காலையில எந்திரிச்சோன்னே வீடியோ கால் பண்ணி பேசலாம். ரெண்டு நாள் தான், ரெண்டு நாள்ல நம்ம ஊருக்கு போயிடலாம்.
சரி.
ம், கண்ணை தொடச்சிட்டு பாடு, தூங்கு. காலையில எந்திரிச்சு பேசிக்கலாம்.
சரிங்க.
பொண்ணுங்கெல்லாம் எவ்வளோ பாவம் இல்லை, பெற்றவங்களை விட்டுட்டு புகுந்த வீட்டில் வந்து அவங்க கூட வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம். ஒரு செடி நல்லா செழிச்சு வளர்ந்துருக்கும் போது அதை பிடுங்கி இன்னொரு இடத்துல நட்டு வைக்கும்போது அந்த மண்ணுக்கோ அந்த தண்ணிக்கோ அது சேர்ந்து அதனோட பிடிப்போட வாழ்றதுன்றது எவ்வளோ கஷ்டம். ச்சே.
அண்ணி படுத்துக்கோங்க, எதுவும் வேணும்னா கூப்பிடுங்க. ஆ கூப்பிட்றேன். நீங்கள் படுக்கலையா? இல்லை நீ வெளியே அவரும் அண்ணனும் உட்காந்துருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் டீ வச்சு கொடுக்கணும். உங்களுக்கு டீ வச்சு எடுத்துகிட்டு வரவா? ஐயோ தூங்குற நேரத்துக்கு எதுக்கு டீ, அதெல்லாம் வேண்டாம். கௌசி உனக்கு?
வேணாத்த.
சரி ஏதாவது நான் கூப்பிடுங்க. கல்யாணத்துக்கு அங்கே இங்கே நனைஞ்சது உடம்பு கொத்துக்காது. போய் நேரம் காலமா படுங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் வேறு வேலை பழப்பில் சும்மா நொய்யி நொய்யின்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. <laughs> சரிங்க நீ நீங்கள் படுங்க. ஏண்டி கௌசி, உன் புருஷன் ஃபோன் பண்ணதா?
ஏமா உனக்கு நான் நிம்மதியா இருக்குது பிடிக்கலையா?
ஏண்டி அந்த மனுஷன் ஃபோன் பண்ணதான் தானே கேட்டேன்.
ஐயோ அந்த ஆள் ஏதோ ரெண்டு நாள் ஃபோன் பண்ணலன்னு தான் நிம்மதியா இருக்கேன். அது உனக்கு பொறுக்கலையா? கம்முன்னு இருமா.
சரி சரி பாடு பாடு. எப்பாடா ஒரு வழியா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா. அந்த சாரு பேய் பிடிச்சவ பேதியில போவ. புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா தான் இவளுகளுக்கு எங்கிட்ட தான் எரியும்னு தெரியல. என்ன பாடு படுத்தி போட்டா அந்த துளசி பிள்ளைய மனுஷி ஆவலாம்.
என்னம்மா என்னாச்சு?
வாயா ராசா வா.
ஏதோ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, என்னம்மா சத்தம்?
ஆட அந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேயா.
நாடகமா? நான் என்னமோ நினச்சி பயந்துட்டேன். இந்தாங்கம்மா பேகு உள்ள வச்சிருங்க.
கை கால் கழுவிட்டு வாயா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவேன்.
இல்லைம்மா நான் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டேன், எனக்கு பசி இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ ப்ரெஷர் மாத்திரை போடணும் இல்லையா, அதனால எட்டு மணிக்கே சாப்பிட்டேன். நீ வருவன்ட்டு தான் உட்காந்துருந்தேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா படுங்கம்மா, அப்பதான் மாத்திரை போட்டது வேலை செய்யும். இப்படி கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உடம்பு நல்லாகும்?
என்னையா பண்றது, அந்த படுபாவியை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தான் உன் வாழ்க்கையே பாழாக்கி போட்டனே. அவ இருந்திருந்தா நீ வர நேரம் உட்கார வந்து சாப்பாடு போடுவா, எல்லாம் பண்ணுவா. ஆனா அந்த பாதகத்தி தான் வாத்தா வீட்டுல போய் உட்காந்துருக்காளே, என்னமோ நான் இங்கே குடைச்சல் பண்ற மாதிரி. பாரு உன்னை எப்படி மெலிஞ்சு போய் கிடக்குறேன்னு. நீ சாப்பிட்டியா வச்சியான்னு பார்க்காம எப்படியா எனக்கு நிம்மதியா தூக்க வரும்? அதனாலதான் நான் உட்காந்தே இருந்தேன்.
இப்போ எதுக்குமா அதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க? விடுங்க, அவ தான் அங்கே போயிட்டால, விடுங்க.
நீ விடுன்னு சொல்லலாயா, பாக்குற நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்க. என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? காது கொடுத்து கேட்க முடியல. இந்த பேத்திய கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த குடும்பம். என்ன பண்ண சொல்ற என்னைய?
சரி விடுங்கம்மா, எனக்கு மட்டும் என்ன என் பிள்ளைய பார்க்கணும் வைக்கணுன்ற ஆசை இல்லையா என்ன? கண்ணில் காட்ட மாட்டேங்கிறா, என்ன பண்றது?
அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கு இங்க வர முடியல, திண்டுக்கலுக்கு வண்டி எடுத்து போயிருக்காங்க.
திண்டுக்கலுக்கு போயிருக்காங்களா? என்ன விஷயம்?
அதான் அவங்க அத்தை பிள்ளை இருக்குல்ல, அந்த மகா, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு கூட நம்மளை கூப்பிடல பாத்துக்க. அந்த அளவுக்கு இருக்குது அந்த குடும்பம். அந்த குடும்பத்து கல்யாணத்துக்கு உன் பொண்டாட்டி, அவங்க அப்பா, ஆத்தா, நம்ம பேத்தி எல்லாத்தையும் போயிருக்காங்க. எல்லாம் இன்னைக்கு தான் வந்திருக்காங்களாமா. எல்லாரும் என்கிட்ட சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு உங்க மருமக வர முடியல, வண்டி எடுத்துக்கிட்டு அங்க போறாங்களான்னு. என் மனசு எம்பிட்டு வேதனைப்படுது தெரியுமா? வெளியே சொல்ல முடியல.
ஓஹோ, அதுக்கு தான் அவர் அன்னைக்கு ஃபோன் அடிச்சிருப்பாரோ அந்த கல்யாணத்துக்கு சொல்றதுக்கு. நான் தான் ஃபோன் எடுக்கல.
ஏன் பத்திரிக்கை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தா நம்ம என்ன வரமாட்டேன்னு சொல்லுவோமா, இல்ல பத்திரிக்கை கொடுக்காதீங்கன்னு சொல்லுவோமா?
ம்
அந்த அளவுக்கு மதிக்காம இருக்கிறாங்கடா உன்னைய. எனக்கு தான் வேதனையா இருக்கு. அந்த பிள்ளைய ஏன்டா உன்னை கட்டி வச்சுன்னு இப்ப வேதனைப்பட்டுக்கிட்டு தெரியறேன்.
சரி விடுங்க, என்ன பண்றது.
இந்நேரத்துக்கு என் பிள்ளையில இந்த மாதிரி பண்ணியிருந்தான்னு வச்சுக்க, நாளை அடிச்ச வெளுத்து போய் புருஷன் வீட்டுல வாழடி, புருஷனோட வந்தா வீட்டுக்கு வா, இல்லைன்னா வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லுவேன். ஆனா இவங்க தான் பிள்ளையோட கூட்டிக்கிட்டு போய் வச்சிருக்கிறாங்க. அடுத்த வீட்டுல எல்லாம் பேர பிள்ளைங்களோட போகும்போது அப்படி வயித்தெரிச்சலா இருக்குது எனக்கு.
சரிம்மா போய் படுங்க போங்க.
படு படுன்னு சொல்றேன், நிம்மதியா ராத்திரியில தூக்கம் வர மாட்டேங்குது தெரியுமா உன்னை நினைச்சு.
சரிம்மா சரிம்மா நீங்க போய் படுங்கம்மா.
எப்படிடா படுக்க முடியும்?
சரி போங்க போய் படுங்க, நான் பாத்துக்கிறேன். சரியா?
அவளும் ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கால, அந்த புள்ள வீட்டுக்கு வந்து வாழ வெட்டியா உட்காருவால, அப்ப தெரியும் நம்ம வயித்தெரிச்சல் என்னன்னு.
ஏம்மா கம்முன்னு போமா போ.
என் மவன் மாதிரி நல்ல பையன் உலகத்துல எங்கிட்டு தேடனாலும் கிடைக்காது. அந்த பாதகத்துக்கு என் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்து என் குடும்பத்தையே சீரழிச்சு சின்ன பொண்ணு மாக்கி போட்டாலே.
இங்க வரத்துக்கு வலிக்குது, இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு போறாங்களா அங்க? உங்களுக்கே தெரியல மச்சான், மகா பிறந்தோடனே வாங்கின வீடு. இதை வாங்குறதுக்கு எம்புட்டோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா புள்ள வந்ததுக்கப்புறம் எனக்கு எல்லாமே வந்துருச்சு மச்சான். நான் எனக்கு கஷ்டம்னு பெருசா இல்லை, ஆனால் புள்ள இப்போ வீட்டை விட்டு போகும்போது தான் மனசு வருத்தமாக இருக்கு. ஆமாம் மச்சான், கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கும். மற்ற பிள்ளைங்க மாதிரி போய் யாருக்கு வீட்டுக்கும் போகிறதில்ல வாரதில்ல, வீட்டோட இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ அங்கே என்ன பண்ணுதோ என்னமோ. நான் இந்த நிரஞ்சனை கூட அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டேன் மச்சான். ஏன்னா அவன் எப்படியோ ஒன்று இருந்துக்குவான், அவனை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் புள்ள அப்படி இல்லை, நம்ம சொல்கிற பேச்சு கேட்குது. பார்த்தீங்களா, ஆ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தப்ப பொண்ணு பிடிச்சிருக்கா மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டப்ப மாப்பிள்ளை கூட எனக்கு பிடிச்சிருக்குன்னாரு. ஆனால் என் பொண்ணு மகாவை பார்த்தீங்களா, எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா போதும், எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னுது. அந்த ஒரு வார்த்தை போதும் மச்சான், என் பிள்ளைக்காக நான் என்ன வேணாலும் செஞ்சிருவேன் மச்சான்.
அதெல்லாம் செஞ்சுக்கலாம். டீ எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிங்க.
ராத்திரி தூங்க போகிற நேரத்தில் எதுக்கு மாட்டி வாங்கிக்கங்க மச்சான்.
என்னங்க
எம்மாடி ராணி உனக்கு?
இந்தா உள்ள வச்சிருக்கேனே, போய் எடுத்துட்டு வரேன்.
ஆனா மச்சான் புள்ள இப்போ கூட என்னை நினச்சிட்டு தான் இருக்கும். அப்பா என்ன பண்றாரோ, அம்மா என்ன பண்றாங்களோ, தம்பி என்ன பண்றான், புள்ள மனசு முழுக்க இங்கே தான் இருக்கும். கவலையே படாதீங்க மச்சான், அதெல்லாம் மகா குணத்துக்கு நல்லா இருக்கும். மகா மாப்பிள்ளையும் பரவாயில்ல, நல்ல தம்பியா தான் இருக்கு, நல்லா பேசுற. அப்படி எங்களுக்கெல்லாம் எதுவும் செய்யணும் இல்லை மச்சான், எங்களுக்கெல்லாம் எதுவுமே பிள்ளைங்க செய்யலினாலும் பரவாயில்ல, அதுங்க சந்தோஷமா இருக்கணும், அது போதும் எனக்கு.
உங்க தங்கச்சி நான் இருக்க வரைக்கும் நல்லா பார்த்துப்பேன். உங்க தங்கச்சிக்கு ஒரே ஒரு ஆசை, நான் வந்து கொடி எடுத்து போறேன்னு சொன்னேன். ஆனா என்ன, எதுவும் அமையல. வீடு அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை, இந்த பயலுக்கு ஆக்சிடென்ட், அப்புறம் பிள்ளைங்களை படிப்பு செலவு, அப்படி இப்படின்னு அந்த அது ஒரு குறை விட்டுப்புட்டேன். உங்க தங்கச்சிக்கு மட்டும் ஒரு தாலி கொடி வாங்கி கொடுத்துட்டேன்னா போதும், அதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருந்துருவேன்.
ஆமாம், நான் தாலி கொடி வாங்கிட்டு எங்கே போய் போட்டுக்கிட்டு போகிறேன்? பிள்ளைங்களுக்கு செய்வோம், பிள்ளைங்களுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
எங்கம்மா உங்க அண்ணி படுத்துருச்சா?
ஆ, அன்னைக்கு கௌசிக்கு அன்புக்கு எல்லாத்துக்கும் விரிச்சு கொடுத்துட்டேன், எல்லாம் படுத்துட்டாங்க.
கிளம்புவோம் கிளம்புவோம் கிளம்புவோம்னு அங்க பாடா படுத்தி எடுத்துட்டாமா.
இல்லைண்ணே, உங்களுக்கே தெரியும்ல கௌசி வீட்டுக்காரி எப்போ ஃபோன் பண்ணுவாரோ என்ன பண்ணுவாரோன்னு அந்த பயத்தில் தான் கிளம்பியிருப்பாங்க.
ஆமா, அந்த ஆள் இன்னும் ஃபோன் பண்ணல. ஃபோன் பண்ணானாதான் பயமா இருக்குது. எப்ப ஃபோன் பண்ணுவான் எப்படி ஃபோன் பண்ணுவானே தெரியாது.
ஏன் ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கௌசி, கௌசி கேரு, கௌசி ஃபோன் அடிக்குது பாரு.
கவனம் அடங்க, தூக்கம் தூக்கமாக வருது, கண்ணே முழிக்க முடியல.
ஏறு, அந்த ஆளாக தான் இருக்கு, ஃபோனை எடு. இல்லைன்னா யாரையும் தூங்க விட மாட்டான், எல்லாத்துக்கும் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருப்பான். எடுத்து பேசு.
ஹலோ, சொல்லுங்க.
ஏன் ஃபோன் கூட எடுக்க முடியாதோ?
தூங்கிட்டு இருந்தேன்.
எங்க தூக்கத்தெல்லாம் கெடுத்தாச்சு, நீ நிம்மதியா தூங்குறியா?
சரிங்க, காலையில் நீங்கள் ஃபோன் பண்ணி நான் எடுத்து பேசலைன்னா நியாயம். ராத்திரி ஒரு மணி ஆகுது, இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டு பேசு பேசுனா எப்படி பேச முடியும்?
படுபாவி பையன் புள்ளைய தூங்க கூட விட மாட்டேங்கிறான், நிம்மதியை கெடுத்துக்கிட்டு.
உனக்கு இங்க வர முடியல, அங்க எல்லார் வீட்டுக்கும் போறியாம்ல?
இப்போ யார் சொன்னா எல்லார் வீட்டுக்கும் போனேன் வந்தேன்னு? நான் பாட்டுக்கு தான் என் வீட்டில் இருக்கேன்.
நடிக்காத, எல்லா நியூஸும் எனக்கு வந்துருச்சு, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத.
உங்களுக்கு யார் யாரோ ஏதோ தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க, அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. என்ன ஆளை விடுங்க.
உனக்கு இங்க வர்றதுக்கு வலிக்குது, கல்யாணத்துக்கு இங்க இருந்து வண்டியில போறதுக்கு மட்டும் உனக்கு இனிக்குதோ? பேசு, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க, பேசு.
இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நான் போனது எங்கள் அத்தை வீட்டு கல்யாணத்துக்கு தான், வேறு யார் வீட்டு கல்யாணத்துக்கும் இல்லை.
கட்டின புருஷன் என்னைய கூப்பிடல, நீ எப்படி அங்க போகலாம் சொல்லு? என்னைய மதிக்காத வீட்டுக்கு நீ எப்படி போற? அப்ப நீ என்ன மதிக்கலன்னு தானே அர்த்தம்.
யார் சொன்னால் உங்களை மதிக்கலைன்னு? உங்களுக்கு எங்கள் அப்பாவும் ஃபோன் பண்ணாங்க, எங்கள் மாமா ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் ஃபோன் எடுக்கலை, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
என்ன நீ ஃபோன்ல யாரு? எல்லாம் அந்த பாதகத்தி பயதா. ஐயோ, என்னவாமா தெரியலையே, ஃபோன்ல அவ தானே பேசிக்கிட்டு இருக்கா.
நான் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், போன் எடுக்கல, பிஸியா இருந்தேன். ஏன் உங்க வீட்டுல உள்ள உங்க வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க தெரியாதா?
ஐயோ, உங்களுக்கு புரியுதா இல்லையா? எங்கள் அப்பாவும் எங்கள் மாமாவும் உங்களுக்கு பத்திரிக்கை வைக்க வந்தாங்கங்க. உங்கள் அம்மா வீட்டை பூட்டி போட்டு நான் வெளியே கோவிலுக்கு அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எவ்வளோ நேரம் நிற்பாங்க? ஒரு நாள் முழுக்க அங்கே நின்று பார்த்துட்டு ஆளே வரலன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ரொம்ப நடிக்காத. இந்த நடிப்பெல்லாம் நம்பி நம்பி எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு. இனிமே நான் நம்புவேன்னு நினைக்காத.
நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாம போனாலும் சரி, அந்த கடவுள் ஒருத்தனுக்கு தெரியும். நான் வைக்கிறேன் ஃபோனை.
இங்க பாரு, இப்ப மட்டும் நீ போனை வச்சனா அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
ஃபோனை வைக்கிறேன். இதுக்கப்புறம் திருப்பி கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஃபோனை ஒழுங்காக வச்சிருங்க.
என்னடி, என்ன மாமா அந்த ஆளுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, படுங்க எல்லாரும். எதுக்கு சும்மா முழிச்சிட்டு இருக்கீங்க?
என்ன கௌசி, என்ன வாமா அந்த ஆளுக்கு?
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற, எல்லாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க ஒன்னு சொன்ன மாதிரி. விடியட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் இருக்கு.
என்ன கௌசி சொல்லு.
அந்த ஆளுக்கு வேறு வேலை பொழப்பு இல்லை. நான் என்னத்தை போய் சொல்கிறது?
என் புள்ள வாழ்க்கை ஏன்னா இப்படி இருக்குன்னு தெரியல. அழாதீங்க, நீ எதுக்கு அழறீங்க? அந்த பயலை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லை. நல்ல பையன் நல்ல பையன் நீங்க எல்லாரும் தானே சொன்னீங்க கல்யாணம் பண்ணி வச்சு. இப்ப பாருங்க, என் புள்ள நிம்மதி இல்லாம இருக்கிற. எங்கேயும் போய் ஒரு நிமிஷம் இருக்க முடியுதா? போன் அடிச்சா அவன் நிம்மதியா கிடக்குறானே அந்த படுபாவி. அழாதீங்க நீ. அழாம இருக்க எப்படி முடியும்? பூமலையை கொண்டு போய் குரங்கு கையில கொடுத்த மாதிரி என் புள்ளையோட அருமை தெரியாம அவங்க ஆத்தா பேச்சு கேட்டுக்கிட்டு படாத பாடுபடுத்துறான். நிம்மதி இல்லாம இருக்கிறான். இவன் வாழ்க்கையில என்னைக்கு தான் விடிவு காலம் வருமோ? என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு யாரு காரணமோ அவங்க புள்ள வாழ்க்கை எதுவுமே உருப்படாது. வாழை வெட்டி அதுங்க வீட்டுல வந்து உட்காரும். அதை பார்த்து கண்ணீர் வடிக்கும் போது என் புள்ள படுற கஷ்டம் புரியும். நம்ம வீட்டுல தான் இப்படி பொண்ணு கேட்கறாங்கன்னு சொல்லி சொன்னோம். இப்படி அண்ணி நம்ம பிள்ளைக்கு சாபம் கொடுக்குறாங்களே. அவளுக்கு இப்பதானே கல்யாணம் ஆனிச்சு.